சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல பூஜைக்காக இன்று மாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட உள்ளது. கேரளாவில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல மகரவிளக்கு பூஜை காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் செல்வது வழக்கம். மண்டல மகரவிளக்கு பூஜைகள் நடைபெறும் கார்த்திகை, மார்கழி, தை உள்ளிட்ட மாதங்களில் ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து சபரிமலை நோக்கி பயணம் மேற்கொள்வார்கள். சபரிமலையில் இந்த ஆண்டுக்கான மண்டல பூஜை வரும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியும் மகரவிளக்கு பூஜை ஜனவரி பதினான்காம் தேதியும் நடைபெறவுள்ளது. முதல் கட்டமாக மண்டல பூஜைக்காக இன்று மாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட உள்ளது. நாளை முதல் பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட உள்ளனர். மண்டல பூஜை நடைபெற்ற பின் நடை அடைக்கப்பட்டு டிசம்பர் முப்பதாம் தேதி மகரவிளக்கு பூஜைக்காக மீண்டும் நடை திறக்கப்படும். மகரவிளக்கு பூஜை ஜனவரி பதினான்காம் தேதி நடைபெற்ற பிறகு படிப்பூஜை நடத்தப்பட்டு நடை அடைக்கப்படும். சபரிமலை நடை இன்று திறக்கப்படுவதையொட்டி பம்பை, சன்னிதானம், நீலக்கல் உள்ளிட்ட இடங்களில் பக்தர்களுக்கான வசதிகள் செய்யும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.